Hello my dear friends, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலேஜில் என் கூட படித்த தோழியோடைய என்னுடைய கிளாஸ்மேட் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆர்த்திமாக்கு என்கேஜ்மெண்ட். நாளைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா கல்யாணம். ஸோ என்கேஜ்மெண்ட்க்கு தான் நான் போயிருந்தேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. பட் சில விஷயத்தை நான் ரொம்ப மிஸ் பண்ணேன். என்னுடைய நிறைய ஃப்ரெண்ட்ஸை பார்க்க முடியாமல் போயிடுச்சு. ரொம்ப லேட்டாக போயிட்டேன், என் குடும்ப சூழ்நிலை அந்த மாதிரி. ஸோ அதோட விளாக் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் எந்த ஃபங்க்ஷனுக்குமே மோஸ்ட்லி போக மாட்டேன். ஆனால் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ஃபங்க்ஷன் எல்லாத்துக்குமே போவேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, என் சொந்த பந்தம் எல்லாமே கைவிட்டப்ப, நான் ஒவ்வொரு விஷயத்துக்கும் நான் ஏங்கினப்ப எனக்கு எல்லாமே கிடைச்சது என்னுடைய தோழிகளால் மட்டும்தான். என்னுடைய எல்லா தவறையும் உணர்ந்து தான் என் தோழிங்க என் கூட இருந்தாங்க. நீ தவறு பண்ணிட்ட, இதிலேருந்து நீ வெளியே வரணும், கண்டிப்பாக உனக்கு ஒரு லைஃப் இருக்குது, உன்னால் கண்டிப்பாக லைஃப்பில் முன்னேறி வர முடியும் சூர்யா அப்படின்னு ஒவ்வொரு வாட்டியும் தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடியது நண்பர்களால் மட்டும்தான். அப்படி தான் என்னுடைய நண்பர்களும் என்னுடைய தோழிகளும். ஸோ எல்லாரையும் பார்க்கலான்னு சொல்லி ஆசை ஆசையாக கிளம்புனேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எண்டில் பார்த்தீங்கன்னா கல்யாண பொண்ணு மட்டும்தான் பார்க்க முடிஞ்சிச்சு. மற்ற எல்லா நண்பர்களுமே வந்து கிளம்பிட்டுருக்காங்க. ஸோ பல காரணங்களால் நம்பர்லாம் மிஸ் ஆயிடுச்சு, ஃபோன் நம்பர்லாம். ஸோ அதனால் என்னால் கோஆர்டினேட் பண்ணியும் வெயிட் பண்ண வைக்க முடியல யாரையும். ஸோ ரொம்ப மிஸ் பண்ணேன். அவளை பார்த்த உடனே எனக்கு கண்ணில் தண்ணி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். எதனாலனா, அப்பா அம்மா எனக்கு செய்யாத ஒன்று, கூட பிறந்த அண்ணன் தம்பி செய்யாத ஒன்று, சொந்த பந்தம் செய்யாத ஒன்று, இன்றைக்கி கல்யாணத்துக்கு நான் போகிறேன் பார்த்தீங்களா ஆர்த்தி, அவள் எனக்கு பண்ணா என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு சீமந்தம் பண்ணிக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் என்ன தான் தப்பு பண்ணி வந்தாலும் ஒவ்வொரு பொண்ணும் மாசமாக இருக்கும்போது சீமந்தம் நடக்கணும்னு ஆசை வரும். அந்த ஆசையை என் வீட்டுக்காரர் கூட நிறைவேற்றலை. சீமந்தத்துக்கான எல்லா ஏற்பாடுமே பண்ணது ஆர்த்தி தான். எல்லா ஃப்ரெண்ட்ஸையும் வர வச்சு என்னை ரொம்ப சந்தோஷப்படுத்தினா. அந்த சீமந்த வீடியோஸ் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக நான் வந்து அப்லோட் பண்ணுவேன். அப்போ பாருங்கள் எந்த அளவு சந்தோஷமாக இருந்தேன்னு சொல்லி. அதனால் இன்றைக்கி என்னோடய சூழ்நிலை சரியில்லை, என்னால் அந்த அளவுக்கு பெருசாக கிஃப்ட்டும் பண்ண முடியாது. என்னுடைய கிஃப்ட்டு பார்த்திங்கன்னா என்னோடய அன்பு மட்டும்தான். ஸோ அதனால் வந்து வீட்டுக்கார் சொன்னார், நம்மகிட்ட காசு இல்லை, போய் தான் ஆகணுமா, அவங்களாம் கொஞ்சம் பணக்காரங்களாச்சு அப்படின்னு. என்னம்மா நீ பேசுகிற, ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளே என்றைக்கும்மா பணம்லாம் வந்துச்சு, நீ கூப்பிட்டு போனால் கூப்பிட்டு போன்னு ரொம்ப கெஞ்சினேன். அதுக்கு அவருக்கும் வந்து வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நாங்கள் வந்து வேளச்சேரியில் இருக்கும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா சொந்த வீட்டில் இப்போ ஒரு நார்மலாக ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு போனால் கூட நிறையா வாங்கிட்டு போவோம், ஒருத்தவங்க வீட்டுக்கு போனால் கூட நிறையா வாங்கிட்டு போவோம். அதெல்லாம் ஒரு அன்போட வெளிப்பாடு தான். பட் இன்றைக்கி எங்களால் அந்தளவுக்கு எதுவுமே வாங்கிட்டு போக முடியல. இருந்தாலும் வந்து என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்ட் வந்து பண்ணிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அது கொஞ்ச நாள் ஞாபகமாக இருக்கும்ல, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து வாங்கிட்டு வந்தாங்கன்னா ஒரு சின்ன அன்பளிப்புன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போனேன். அந்த ஒரு தயக்கம் இருந்துச்சு, இருந்தாலும் கிளம்பிட்டோம். என்னோட ட்ரெஸ்ஸை பற்றி நான் மறக்காமல் சொல்கிறேன். இப்போ நான் லெஃப்ட் சைடில் ஒரு பில்டிங் காமிச்சேன் பார்த்தீங்களா, ரூபி அப்பார்ட்மெண்ட்ஸ். இங்கேருந்து எங்கள் வீடு கிட்ட தான். ஸோ இந்த வழியாக தான் நாங்கள் வந்தோம். எப்பவுமே கூடுவாஞ்சேரி போய் போக மாட்டோம், ரூபி அப்பார்ட்மெண்ட்ஸ் வழியாக வந்துடுவோம். ஸோ சென்னையில் இருக்கவங்களுக்கு தெரியும், வண்டலூருக்கு பக்கத்தில் தான் வந்து ரூபி அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குன்னு சொல்லி அது வழியாக அப்படியே வந்துட்டோம். மண்ணிவாக்கம் கிட்ட இப்போ போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். மண்ணிவாக்கம் போயிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாம்பரம் பிரிட்ஜ் மேலே ஏறி சேலையூரில் தான் இப்போ திருமண மண்டபம் இருக்குது. திருமண மண்டபத்தை கண்டுபிடிக்கிறதுக்காட்டியும் பாடா பட்டுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. கார் ஒரு சந்துக்குள்ளே போக முடியலன்னு சொல்லி லெஃப்ட் சைட்லேயே இருந்துச்சு மண்டபம். 9 o'clockலாம் அங்கே இருக்க கடைசியில் என்ன ஆயிடுச்சுன்னா, ஏதாவது வழி இருக்குமான்னு தேடி தேடி டயர்டாகி 10:10க்கு போகிறேன் நான் என்கேஜ்மெண்ட்டுக்கு. எல்லாம் டயர்டாகி ரெஸ்ட் எடுக்கவே ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா மார்னிங்கே வந்து 6:30க்கு மேரேஜ். வந்த ஃப்ரெண்ட்ஸும் வந்து திரும்பி போயிட்டாங்க. எவ்வளோ ஆசை ஆசையாக கிளம்பணும், எல்லாமே ஏமாற்றத்தில் போய் முடிஞ்சிருச்சு. என்ன பண்ணுறது, சரி ஓகே, வேறு ஏதாவது திரும்ப வந்து இந்த மாதிரி கல்யாணம் யாருக்குன்னா நடந்தால் தான் இனிமேல் சீக்கிரம் போகணும் அப்படின்னு நினச்சிட்டேன். ஆனால் நான் வீட்டிலேருந்து கிளம்பும்போது என்னோடய பெஸ்ட் ஃப்ரெண்ட் சுந்தரி மட்டும் சொன்னால், எந்த ஃபங்க்ஷனுக்குமே டிராஃபிக் இல்லாமல் நீ சீக்கிரம் போகணும் அப்படின்னா வீட்டிலேருந்து 6 மணிக்கு கிளம்புன்னு. நாங்கள் மல்லிகை கடை வச்சுருக்கதால எப்பயுமே ஃப்ரெண்ட்ஸ் எங்கே போனாலுமே நைட் டைம் தான் நாங்கள் செலக்ட் பண்ணி போவோமே. அப்படி இல்லையா மார்னிங் போகணும். மார்னிங் வந்து கண்டிப்பாக மேரேஜ்க்கு போக முடியாத சூழ்நிலை, எங்களுக்கு இன்னொரு ஃபங்க்ஷன் இருக்குது. இப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு தான் ஃப்ரெண்டோட மேரேஜ்க்கு வந்து இப்போ போயிட்டுருக்கோம் நாங்கள் என்கேஜ்மெண்ட்டுக்கு. ஸோ அதனால் போகிற வழியில் கொஞ்சம் பாட்டெல்லாம் போட்டுட்டு அப்படியே கிளம்ப ஆரம்பித்தாச்சு. மாமா வந்து பார்த்தீங்கன்னா சண்டை நிறையா போடுவார், அன்பும் காட்டுவார் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். நேற்று தானம்மா வீடியோவில் ரொம்ப சண்டையாக வந்து பேசினேன், இன்றைக்கி என்னம்மா ஜாலியாக வெளியே கிளம்புறேன்னு ஒரு 10 பேர் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுவீங்க. கஷ்டப்படுறவங்க இனிமேல் கஷ்டப்பட்டுகிட்டே இருக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் இன்னொரு விஷயமும் சொல்லிக்கிறேன், நமக்கு ஒரு நல்லது செஞ்சால் நம்ம அவங்களுக்கு 10 நல்லது செய்யணும். அதுதான் வந்து ஒரு நல்ல நட்பு, நல்ல உறவுக்கான அர்த்தம். அந்த மாதிரி தான் நான் கண் கலங்கி நின்னப்ப என்ன எவ்வளோ சந்தோஷப்படுத்துகிறாங்களோ, நீ போகிறதால அந்த பொண்ணு பெருசாக சந்தோஷப்பட்டுருமா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அப்படிலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கூட படித்த பிள்ளைங்கள ரொம்ப வருஷம் கழித்து நம்ம போய் பார்க்க போகிறோம் பார்த்தீங்களா, அந்த சந்தோஷம் வேறு எதுலையுமே கிடைக்காது. அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. அவ்வளோ பேர் இருந்தாங்க. நான் ரிசப்ஷன் உள்ளே போன உடனே பார்த்த உடனே கட்டி பிடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நானும் வீட்டுக்காருமே மேலே போனதால என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஃப்ரெண்ட்ஸும் எல்லோரும் வீட்டுக்கு போயிட்டு இருந்தாங்க. இல்லைன்னா நான் அந்த மூமெண்ட் கண்டிப்பாக நான் வந்து வீடியோ எடுத்து போட்டிருப்பேன். ஸோ எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவ். இப்போ இந்த வீடியோவில் கூட காட்டுறதுக்கு நான் அவர்கிட்ட கேட்டு தான் நான் போடுறேன். இதையும் கேட்பீங்க, யூடியூப்காக உங்கள் ஃப்ரெண்ட்ஸையும் நீ வீடியோவில் காட்டுறேன்னு. அவளோட பெர்மிஷன் இல்லாமல் போடலை.
சரிங்களா? ஜஸ்ட் ஒரு கிளிப்பிங் போட்டுக்கிறேன்டான்னு. சரி ஓகேடா சரி. நான் ரொம்பலாம் வந்து அவளை காட்டல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து அவள் கல்யாண பொண்ணு, அவளுக்கு ஒரு லைஃப் இருக்குது. நம்ம வந்து சோஷியல் மீடியாவில் வந்து போடக்கூடாது அப்படின்றதுல நான் தெளிவாக இருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா கிஃப்ட் வாங்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கிஃப்ட் வாங்குற இடத்துல ஒரு அலப்பறை என்னென்னா, நான் ஏதாவது ஃப்ரேம் மாதிரி அழகாக வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சா கடைசியில் இங்கே ஹாட் பாக்ஸு லஞ்ச் பாக்ஸ் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஹாட் பாக்ஸ் எடுத்தேன். வேண்டாம், அவள் இட்லி சுடும்போது மட்டும்தான் நம்ம வந்து வாங்கி கொடுத்ததை யூஸ் பண்ண முடியும். நம்ம வந்து ஆஃபீஸ் போகிற ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கா. ஸோ வெல் சேலரிட் தான். அதனால நம்ம வந்து மில்டன் கம்பெனி நல்லா வாங்கி கொடுக்குறது கொஞ்சம் ஒர்த்தாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மில்டன் கம்பெனி தான் வாங்கி கொடுத்துருக்கேன். அது பார்த்திங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் நல்லா அப்படி செட்டோடு வாங்கி கொடுத்தேன். சூப்பராக இருந்துச்சு. ஃபைனலாக அதை செலக்ட் பண்ணிவிட்டு பில்லெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து மண்டபத்துக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். பாப்பா ரொம்ப சேட்டை பண்ணுறான்னு வெளியே நிற்க வச்சுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அவள் இந்த சாக்லேட் வேணும் அந்த சாக்லேட் வேணுன்றா. நம்மகிட்ட வந்து அந்த அளவுக்குலாம் வசதி இல்லை. சூப்பர் மார்க்கெட்டில் ஒரு பொருள் எடுத்தாலே செம்ம ரேட்டு. இப்போ நான் ஏன் இங்கே வந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்பெனி பிராண்டட் ஐட்டமாக வாங்கணுன்னா இங்கெல்லாம் வந்தால் தான் நமக்கு கிடைக்கும். ஸோ அதனால் நான் வந்து பிராண்டட் ஐட்டமாக வாங்கி கொடுப்பேன். சின்ன பொருள் வாங்கி கொடுத்தாலும் ரொம்ப நாள் உழைக்கணும், அதனால் பிராண்டடாக வாங்கி கொடுத்தேன். அப்புறம் கீழே வந்து மண்டபத்துக்குள்ளே வந்தாச்சு. ஒரு வழியாக தேடி பிடிச்சி கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் உள்ள என்ட்ரன்ஸ்லேயே அழகாக பிள்ளையார் இருந்தார். அவரை சாமி அப்படி தான் சொல்வேன். அந்த மாதிரி ஒரு பெரிய விஷயம்லாம் இல்லை. என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ட்ரெஸ்ஸஸ் பற்றி கேட்குறீங்க, காசு இல்லைன்றீங்க, எப்படிக்கா ட்ரெஸ்லாம் நீங்கள் நல்லா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா கொடுக்குற சாரீஸ்லலாம் நான் மோஸ்ட்லி என்ன பண்ணுவேன்னா, நான் கொஞ்சம் ஒல்லியாக இருக்கிறதால பாதி பகுதியை வந்து கட் பண்ணிவிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். கட் பண்ணி அதில் தான் பாப்பாவுக்கு வந்து ஃப்ராக் தைப்பேன். இப்போ இந்த சாரீலையுமே வந்து நடுவில் மட்டும் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் கொடுத்துருந்தாங்க, கொசலம் பண்ணுறோம்ல அந்த இடத்துல. அது எனக்கு பிடிக்கலன்னு சொல்லி கட் பண்ணி அதை வந்து பாப்பாவுக்கு ஃப்ராக் தைச்சிருக்கேன். அதனால தான் நாங்கள் ரெண்டு பேரும் மேட்சிங்காக இருக்கிற மாதிரி இருக்கோம். இதெல்லாம் வெளியில் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ஃபேன்சி கவுன்லாம் பார்த்தீங்கன்னா 1000 அந்த மாதிரி இருக்கும். அம்மாவோட ப்ளவுஸ் வந்து ஆல்டர் பண்ணி நான் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், சரிங்களா? இப்போ உங்களுடைய டவுட்லாம் கிளியர் ஆகிடுச்சா? ஏன் ஃப்ரெண்ட்ஸ் நான் அழுக்கு நைட்டியோட இந்த அழுக்கு நைட்டி தான் போடணுமா, நல்ல ட்ரெஸ் பண்ணக்கூடாதா? நிறைய பேர் கேட்குறீங்க, அதனால் சரிங்களா? அப்படியே பார்த்தீங்கன்னா கீழே வந்து அழகாக ஆர்த்தியோட பேரெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா அவளுக்கு வந்து எப்படின்னா அவள் லைஃப்பில் சூப்பராக டிசிஷன் எடுத்திருக்கா ஃப்ரெண்ட்ஸ். நல்லா படித்தா, ஜாபுக்கு போனால், பொறுமையாக, மேரேஜுன்றது ஒரு பெரிய கடல் மாதிரி, அதை நம்ம யோசித்து நிதானமாக செய்யணும்னு சொல்லி அவள் அழகாக இந்த ஏஜில் தான் வந்து மேரேஜ் பண்ணிக்கிறா. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நம்மளாம் முட்டாள் மாதிரி லைஃபே வந்து ஸ்பாயில் பண்ணிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஸ்டேஜ்லேயுமே நான் போய் சொல்கிறேன், இதானே நீ கரெக்டான டிசிஷன் எடுத்திருக்க, சூப்பர் டி அப்படின்னு சொல்லிட்டு, பரவாயில்லடா ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லியிருந்தான். அவ்வளோ பேர் இருந்து கூட நான் போன உடனே நான் அவ்வளோ ஒரு அன்பாக வந்து பார்க்குறா பாருங்க. அதுதாங்க உண்மையான நட்பு. இதே ஒரு ரிலேஷன் வீட்டிலலாம் போனால் ஹாய் பாய் சொல்லிடுவாங்க. நகை நிறைய எடுத்துகிட்டு வந்திருக்காங்களா, பணம் நிறைய எடுத்துகிட்டு வந்திருக்காங்களா, அதை தான் பார்ப்பாங்க. ஆனால் ஃப்ரெண்ட்ஸுங்க மட்டும்தான் எப்படி இருக்க எப்படி இருக்க அப்படின்னு கேட்பாங்க பாருங்க. அந்த வார்த்தையே நமக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, எல்லாரும் போனதுக்கப்புறம்.
தான் நான் போயிருக்கேன். கூட்டமே இல்லை பாருங்க. அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் வந்து டான்ஸ் எல்லாம் ஆடி கேக்கெல்லாம் வெட்டி ரொம்ப செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஒருத்தரையும் பார்க்காம மிஸ் பண்ணிட்டேன். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்காருக்கு எப்படின்னா ரொம்ப ஷை டைப்பு. அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கல்யாணத்துலேயும் சரி, சொந்த பந்த கல்யாணத்துலேயும் சரி, எல்லார் கல்யாணத்துலேயும் சரி, ஃபங்க்ஷன்லேயும் சரி, அவர் ஒரு மாதிரி சைலண்ட்டாகவே இருப்பார். அது எனக்கு கொஞ்சம் பிடிக்கவும் செய்யும் ஃப்ரெண்ட்ஸ். சில விஷயம் பிடிக்கலனாலும் சில இதெல்லாம் பிடிச்சி லவ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதில் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா சைலண்ட் தான். அதுக்காக இப்போ வாழ்க்கையில் ரொம்ப சைலண்ட்டாக இருந்து கொள்கிறாரு. அதுக்கப்புறம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். சாப்பிடவே முடியல, அவ்வளோ சாப்பாடு ஃப்ரெண்ட்ஸ். விதவிதமாக வச்சுட்டே வந்தாங்களாங்காட்டி இலையே ரொம்பிடுச்சு. பார்க்கும்போதே சாப்பிட்ட மாதிரி அது ஆயிடுச்சு எனக்கு. அப்புறம் அவங்க ஆப்போசிட்டில் தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்படி தான் இன்றைக்கி டே வந்து போச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் வரும்போது ரொம்ப டயர்டாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வந்து பாப்பாவும் தம்பியும் ஒரு பக்கம் படுத்து தூங்கிட்டாங்க. வரும்போது எந்த அளவு அராஜகம் பண்ணாங்களோ, வீட்டுக்கு கிளம்பும்போது செம்ம டயர்டாகி தூங்கிட்டாங்க. அவ்வளோதான். ரிட்டன் வீட்டுக்கு வந்து பத்திரமா வந்துட்டோம். வரும்போது டைம் பார்த்தீங்கன்னா 1 o'clock சொன்னால் நம்பவே மாட்டீங்க. கரெக்டாக 1 o'clock வீட்டுக்குள்ளே போகும்போதெல்லாம் 1:15. எனக்கு வேறு பயம் பயங்கரமாக இருந்துச்சு. நான் இருக்கும்போது உனக்கு என்னதான் பயமோ பயந்தாங்கோழி அப்படின்னு திட்டிக்கிட்டே வந்தார். தைரியமாக எல்லாமே பண்ணுவேன், ஆனால் இருட்டு மட்டும் எனக்கு ரொம்ப பயம் ஃப்ரெண்ட்ஸ். டாட்டா பாய்.